அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க வீடியோவில் போகலாமா?
நம்ம இடத்துல வந்து ஒரு அமைதியான மழை பெய்யுது. சரியா? அமைதியாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம வாங்க ஒரு இட்லி ரெசிபி, அதாவது எதில் நான் செய்கிறேன் அப்படின்னா இன்றைக்கி ரெட் ரைஸ் அப்படின்னு, அதாவது சிகப்பரிசி அப்படிங்கிற இது கவுனி அரிசி மாதிரியே சிகப்பரிசின்னு இருக்கும். இது கவுனி அரிசி எப்படி ஒரு கிலோ கணக்கில் வாங்குகிறோமோ அதே மாதிரி இதை வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து சோறாக்கலாம், புட்டு செய்யலாம், கொழுக்கட்டை செய்யலாம், இடியப்பம் செய்யலாம், எல்லாமே செய்யலாம். சாப்பாட்டு அரிசி ஒரு கப்பு, சிகப்பரிசி ஒரு கப்பு, உளுந்து வந்து முக்கால் கப்பு, வெந்தயம் வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வெந்தயம், இவ்வளோ தான் போட்டு நல்லா அலசிட்டு மூணு எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா அலசிட்டு ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் ஊற வைங்க. இப்போ கரெக்டாக எனக்கு மூணு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த தண்ணியை லேசாக இருத்துட்டு மிக்சியில் வச்சு நான் அரைக்க போகிறேன். கிரைண்டரை யூஸ் பண்ணலை. சரியா? ரெண்டு ஜார் மிக்சி எனக்கு வந்துச்சு. அரை கப் அரை இது அரை இதாக போட்டு பெரிய மிக்சியில் அரைச்சேன். அவ்வளோதான். இப்போ நல்லா அரைச்சாச்சு. எட்டு மணி நேரம் இது வந்து இருக்கணும். இப்போ ராத்திரியில் அரைச்சி வச்சுட்டு நீங்கள் காலைல எழுந்திரிச்சு கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சோண்டு பேக்கிங் சோடா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் இட்லியாகவும் ஊற்றலாம். குழிப்பணியாரம் வேண்டாம், கருப்பட்டியை கரைச்சி நீங்கள் போடலாம். காரப்பணியாரம் வேண்டாம் செய்யலாம். அதே நேரத்தில் தோசையும் செய்யலாம். என்ன வேணுமோ நீங்கள் இதில் செஞ்சுக்கரலாம். நம்ம எப்படி அரிசியில் செய்கிறோமோ எல்லாமே இதுலேயும் செய்யலாம். கவுனி அரிசி எப்படி நம்ம இட்லி தோசைலாம் செய்கிறோமோ அதே மாதிரி தான் சிவப்பு அரிசிலையும் செய்யணும். இந்த சிவப்பரிசி வந்து நம்மளுக்கு கவுனி அரிசி கஞ்சி மாதிரியே பாயாசம் மாதிரியே செஞ்சு சாப்பிட்றதுக்கு நான் நல்லா ஊ ஒரு ராத்திரிக்கு ஊற வச்சு நீங்கள் கஞ்சி செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் சவ்வரிசி போட்டு செய்யலாம், ரொம்ப நல்லாவே இருக்கும். அதே மாதிரி இந்த அரிசியில் உள்ள மாவில் புட்டு, இடியப்பம் எல்லாமே ரொம்ப டேஸ்ட் வந்து கொஞ்சம் வேறு வேறு மாதிரி வேறு லெவலில் இருக்கும், நல்லாயிருக்கும். நம்ம எப்போவுமே வெள்ளை அரிசிலேயே சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி உள்ள அரிசியில் செய்யும்போது நம்மளுக்கு டேஸ்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சரியா? ஒரு ஆள் வந்து ரெண்டு இட்லி மூணு இட்லி சாப்பிட்டாலே தாராளம். இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இல்லை நீங்கள் வெறும் சிவப்பரிசி மட்டும் போட்டு செய்யணும்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்பவும் போல் வெள்ளை அரிசி யூஸ் பண்ணாமல் சிவப்பரிசி ரெண்டு கப்பு, முக்கால் கப்பு உளுந்து போட்டு கொஞ்சம் வெந்தயம் போட்டு ஊற வச்சு நீங்கள் செய்யலாம். நான் வந்து அது ஒரு கப்பு இது ஒரு கப்பு, உளுந்து வந்து முக்கால் கப்பு நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் அரிசியை மூணு கப்புக்கு முக்கால் கப்பு உளுந்தும் நீங்கள் போடலாம், மூணு கப்புக்கு ஒரு கப்பு உளுந்தும் போடலாம். உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி செஞ்சுக்கிறேங்க. நான் வந்து இந்த அளவு தான் நான் போட்டேன். எனக்கு சூப்பராகவே வந்திருக்கு. ஒரு சாஃப்டான சிவப்பரிசி இட்லி ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீல் பேக்க சொல்லுங்கள். நான் இன்றைக்கி சட்னி சாம்பார் அதெல்லாம் எதுவுமே வைக்கவே இல்லை. நேற்று வச்ச குழம்பு ஆணை இருந்துச்சு குழம்பு, அதை வச்சு இன்றைக்கி சாப்பிட்டாச்சு, அவ்வளோதான். ஓகேயா? உங்களுக்கு சட்னி பிடிக்கும் அப்படின்டா இந்த இந்த தோசை இட்லிக்கு தேங்காய் சட்னி நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீல் பேக்க சொல்லுங்கள். கிறிஸ்பியான தோசையும் உங்களுக்கு ரெடி பண்ணிடலாம். இதில் முட்டை தோசை, ஏன் வெங்காய தோசை, எப்பவும் போல் எப்படி நீங்கள் செய்வீங்களோ அதே மாதிரியே செய்யலாம். நல்லா கலர்ஃபுல்லான தோசை ரெடி, கிறிஸ்பியான தோசை. அடுத்த பதிலாக சந்திக்கலாமா? கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீல் பேக்க சொல்கிறீங்களா? வாழ்க வளமுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.